Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பெண்களுக்கு மிகவும் முக்கியமான டிப்ஸ் இதில் நிறைய சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இதில் ஏதோ ஒரு டிப்ஸாச்சும் உங்களுக்கு எப்படியும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா டிப்ஸும் உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸாக இருந்தாலும் ஒரு டிப்ஸாச்சும் கண்டிப்பாக இது நியூ டிப்ஸாக இருக்கும். அதனால் என்னோடய வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய வீடியோவை ஃபஸ்ட்டு முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்துருவோமா? ஃபஸ்ட் டிப் வந்து, நம்ம வீட்டிலலாம் சில்வர் கடாயெல்லாம் வச்சுருப்போம். அந்த சில்வர் கடாயெல்லாம் டக்குன்னு நம்ம அடுப்பில் வச்சதும் ரொம்ப ஓவர் ஹீட் ஆகிடும். அதனால் நம்ம வந்து அடுப்பில் வைக்கும்போதே அதில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் தூக்கி அடுப்பில் வச்சிங்கன்னா இந்த ஓரமெல்லாம் கரிஞ்சு போகாமல் நல்லா மீடியமான ஹீட்டில் இருக்கும். அதனால் வைக்கும்போதே சிம்மில் வச்சுட்டு இந்த சில்வர் கடாயை அடுப்பில் வைங்க. அதில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அப்புறமா வைங்க. அப்போனா நமக்கு எந்த பொருள் சமைச்சாலும் கரிஞ்சு போகாமல் இருக்கும். நெக்ஸ்ட் டிப்பு பார்ப்போமா? நெக்ஸ்ட் டிப் வந்து, உருளைக்கிழங்குலாம் நம்ம வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருப்போம். அது ரொம்ப சூடாக இருக்கும், நமக்கு அவசரமாக தேவைப்படும். எப்படி நம்ம அதை நசிக்கிறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்ருப்போம். அப்போ நமக்கு வேறு ஒரே ஒரு ஐடியா, டம்ளர் எடுத்துக்கோங்க. வீட்டில் டீ குடிக்கிற டம்ளர், அதை வச்சு இப்படி மசிச்சு விட்டாலே சூப்பராக மசிஞ்சிரும் பாருங்கள். ஈஸியான வேலை, ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். ஒரே நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. சூப்பராக மசிஞ்சிருச்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக, எவ்வளோ சூப்பராக, எவ்வளோ கிழங்குனாலும் ஒரே நிமிஷத்தில் நம்ம மசிச்சிடலாம். இவ்வளோ கிழங்குனா நம்ம அழைக்க வேண்டிய அவசியமே இல்லை. நெக்ஸ்ட் டிப் பார்ப்போமா? நம்ம வந்து பூரிக்கெலாம் மாவு பிணைவோம். அப்போ நம்ம பூரிக்கு மாவு பிணையிறப்ப ஒரு ஸ்பூன் ஆயில், நல்லா கொதிக்கிற ஆயில் எடுத்து ஊற்றி நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா பூரி செம சூப்பராக கிரிப்ஸியாக வரும். பூரி சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. என்ன ஒன்று குடுன்னு கேட்டு சாப்பிடுவாங்க. அதனால் நீங்கள் ஒரு ஸ்பூன் ஆயில் வந்து நல்லா கொதிக்கிற ஆயில், நம்ம பூரி சுட கொதிக்க விட்ருப்போம்ல, அந்த மாதிரி ஆயில் எடுத்து நீங்கள் சேர்த்துக்குங்க. சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து நம்ம பூரிக்கெலாம் மாவு சப்பாத்திக்கெலாம் பிணைஞ்சி தட்டி வைப்போம். அது வைத்து ஒரு தட்டில் வைக்கிறப்ப மேலே மேலே வைக்கிறப்ப ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும். அப்படி ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம வீட்டில் இருக்குதுல்ல, சப்பாத்தி மாவுக்கு பதிலாக கார்ன்ஃப்ளவர் மாவு மேலே தூவிட்டு அப்புறமா நீங்கள் தேய்ங்க. தேய்க்கிறதும் மேலே மேலே வச்சு தேய்ச்சிக்கலாம். நம்ம தேய்ச்சி அடுக்கி வைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். பூரியெல்லாம் நம்ம 2-3 தேய்ச்சி வச்சுட்டு போட்டோம்னா போட்டு எடுக்க ஈஸியாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு தேய்ச்சிட்டு அடுக்கி எத்தனை லைனாக அடுக்கி வச்சா கூட அது ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் எவ்வளோ அடுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு 10 பூரி கூட நீங்கள் அமுத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். டக்கு டக்குன்னு ஈஸியாக இருக்கும். ஒன்றோட ஒன்று ஒட்டவே ஒட்டாது. இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. எப்படி இருக்குன்னு காமெண்ட் சொல்லுங்கள்.
பூரி போடும்போது எண்ணெய் வந்து ஓவர் ஹீட் ஆகக்கூடாது. ஓவர் ஹீட் ஆயிடுச்சுன்னா வந்து டக்குன்னு நமக்கு பூரி வந்து கரிஞ்சு தான் போகும், உள்ளே வெந்திருக்காது. அதனால் ஓவர் ஹீட் ஆகாமல் ஒரு மீடியம் லெவலாக வச்சு நீங்கள் எண்ணெயை கொதிக்க வைங்க. அப்போ தான் பூரி வந்து நல்லா உள்ளே வெந்து மேலே நிறைய கிறிஸ்பியாகவும் நல்லா வெந்தும் வரும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் பூரி சுடும்போது. நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துருவோமா? என்னோடய வீடியோவை ஃபஸ்ட்டு முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம லெமன் சாதம்லாம் செய்வோம். அதுக்கு வந்து நம்ம லெமன் சாதம் செய்யும்போது அதுக்கு வந்து பச்சை மிளகா கட் பண்ணி போடுவோம். அப்படி கட் பண்ணி போடாமல் 2 பச்சை மிளகா கொஞ்சம் இஞ்சி சேர்த்து மிக்சியில் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்குங்க. கொர கொரப்பாக அரைச்சி நீங்கள் அப்புறமா லெமன் சாதம் செஞ்சு பாருங்கள். லெமன் சாதம் செம டேஸ்ட்டாக வேறு லெவலில் இருக்கும். லெமன் சாதம் சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். லெமன் சாதம் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். லெமனோட ஃப்ளேவர் சூப்பராக, அந்த பச்சை மிளகாய் ஃப்ளேவரும் இஞ்சி ஃப்ளேவரும் செம்மையாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோவை முத முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துருவோமா? நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம சாப்பாடெல்லாம் வடிப்போம், சோறெல்லாம் அடுப்பில் வச்சுருப்போம். அடுப்பில் வைக்கிறப்போ நம்ம இந்த பக்கம் அப்போ தான் திரும்பியிருப்போம். அதுக்குள்ளே டக்குன்னு பொங்கி கொட்டு அடுப்பே அணைஞ்சிரும். நீங்கள் அப்படி கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. அந்த கொதிக்கிற ஸ்டேஜ் வந்ததுமே நம்ம வந்து இந்த மூடியில் ஒரு 2 துணி காய போடுற கிளிப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 2 கிளிப்பை மாட்டிட்டு அப்புறமா நீங்கள் மூடி வைங்க. சாப்பாடு பொங்கி கீழே கொட்டவும் கொட்டாது. நம்ம மூடி வைக்காமல் திறந்து வச்சு சமைக்கிறதுக்கு பயமாகவும் இருக்கும். அப்படி பயப்படணும்னு அவசியமே இல்லை. ரெண்டே ரெண்டு கிளிப்பு போதும். அப்படியே தூக்கி நீங்கள் மேலே மூடிங்கன்னா அது பாட்டுக்கு சாப்பாடு வேகுந்தனுமே நல்லா வேகுங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அந்த கேப்பும் கிடச்சிரும், நமக்கு மேலேருந்து எதுவும் விழுகாமையும் இருக்கும், கீழே கொட்டாமல் இருக்கும். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இதே மாதிரி நீங்கள் பாலுக்கும் பண்ணலாம். பால் கொதிக்க வைக்கும்போது கூட இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சாப்பாடுக்கு மட்டும் தான் காமிச்சிருக்கிறேன். நீங்கள் பாலுக்கு கூட இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துருவோமா? நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம இட்லிலாம் மாவு அரைக்கும் போது நம்ம என்ன தான் மெஷர்மெண்ட் எடுத்து அரைச்சாலும் திடீர்னு பார்த்தா அது சாஃப்டாகவே வராது, ரொம்ப ரஃப்பாகவே இருக்கும். நமக்கு இட்லி வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக புசு புசுன்னு 2 விரலால் பிச்சா வர்ற மாதிரி வேணும்னா இட்லிக்கு நம்ம உளுந்து மாவு அரைக்கும்போது கொஞ்சோல ஐஸ் டியூப்பு இல்லாட்டி ஐஸ் வாட்டர் ஊற்றி அரைங்க. அந்த மாவு வந்து ஹீட் ஆகாமல் இருக்கும். அப்போனா சூப்பராக சாஃப்டாக செமையாக ரெண்டு விரலால் பிச்சாலே சூப்பராக வந்துடும் இட்லி. செமையாக இருக்கும். எந்த மெஷர்மெண்ட் போட்டாலும் நமக்கு சூப்பராக வரும். நான் இட்லிக்கு நீங்கள் மாவு அரைக்கிறதுக்கு மெஷர்மெண்ட் சரியாக தெரியலன்னா நான் என் இட்லிக்கு வேணும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை போய் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். அந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் போட்டிங்கன்னா இட்லி செமையாக வரும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கம்ப்யூட்டர் சாம்பிராணிலாம் சாமி கும்பிடும்போது பற்ற வைப்போம். இது வந்து நம்ம விளக்குலேயே கையை பிடிச்சிக்கிட்டே பற்ற வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வச்சு அது மேலே கொஞ்சமாக கற்பூரம் உடச்சி வச்சு பற்ற வச்சு பாருங்கள், சூப்பராக எல்லா பக்கமும் பிடிச்சிரும். கம்ப்யூட்டர் சாம்பிராணி எப்பவுமே கொஞ்சம் பிடிக்க லேட் ஆகும். ஆனால் நீங்கள் கற்பூரம் வச்சிங்கன்னா கப்புன்னு பிடிச்சிக்கும். சூப்பராக கொஞ்ச நேரத்தில் கொளுத்திடலாம். அதேமாரி இந்த மாதிரி அகல் விளக்கில் வச்சு நீங்கள் கொளுத்துங்க. நீங்கள் அப்படியே அகல் விளக்கு வச்சு கொளுத்துனீங்கன்னா உங்களுக்கு நகர்த்தி வைக்கவும் ஈஸியாக இருக்கும், சாமிக்கு காட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் டிப்பு ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். நாளைக்கு வந்து சாரி இந்த டிப்பு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். நாளைக்கு வந்து சாரி என் நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு டாப்பிக்கோட சந்திக்கிறவங்களை. பாய். அவ்வளோதான்.